நாங்கள் இந்த கிணறு ஓட்டுறவங்க, நாங்கள் தாரமங்கலத்துக்காரங்க, நாங்கள் அந்த அருணாச்சலபுதூருக்கு சேர்ந்தவங்க, நாங்கள் இந்த மாதிரி சேலம் மாவட்டத்துக்காரங்க. நாங்கள் இந்த கிணறு வெட்டினோம். இங்கே ஒரு மாசமாக கிணறு வெட்டினோம், கரும்பாறை வெட்டினோம்.
கரும்பா
அது வந்து நாங்கள் சதுரடி கணக்காக அடி அறுபது ரூபா விதமாக பேசி ஒர்க் ஆர்டர் வாங்கி நாங்கள் வேலை செஞ்சோம். அவங்க வந்து இதா தாரம் பில்லு, அதா தாரம், லாஸ்ட்டுக்கு தாரேன், ஒரே மூட்டை அமௌண்ட் பில்லு வாங்கிக்காங்க அப்படின்னுட்டு சொல்லி இப்போ கடைசியெல்லாம் மோசடி பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க.
கடைசியில் கொடுக்குறோம் ஒரே பில்லு.
எங்களை அடிக்க ஆள் அனுப்பிச்சுட்டு மிரட்டல் செய்கிறாங்க எங்களையே.
இப்போ வந்து நீங்கள்
ஆவணி ரெண்டாம் தேதி வேலையை ஆரம்பிச்சோங்க ஐயா. அது இது வரைக்கும் வேலை செஞ்சோம். இது வரைக்கும் இன்னும் பணம் எதுவுமே பதில் வரல. ஆள் மிரட்டல் தான் பண்ணுறாங்க எங்களையே. அதனால ஐயா உங்களை எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. நாங்கள் கூலி செஞ்ச இது காசு வாங்கி கொடுங்க. சாப்பாடு கூட காசு இல்லை, எல்லாம் குழந்தை குஞ்சுகளோடு இருக்கிறோம்.
சரி, போதும். நீங்கள் யோசனை பண்ணி யோசனை பேர் உங்கள் பேர்?
பெரியசாமிங்க என் பேர். தாரமங்கலத்துக்காரங்க. கிணறு வெட்டுறவங்க வந்து கிணறு பார்த்து சதுரடி அறுபது ரூபா போட்டு ரேட்டு நாங்கள் நூறுரூவா சொன்னோம், அறுபது ரூபா போட்டு செய்யுங்க லாஸ்ட் அப்படின்னு நாங்கள் ஓனரு. அறுபது ரூபாய்க்கு கொட்டேஷன் பாஸ் ஆகி வந்துச்சு. என் கையில் கொடுத்தான் கொட்டேஷனு. அப்புறம் நாங்கள் குழி போட்டு கரும்பு பாருங்க, பெரிய பெரிய போகலைன்னு ஐம்பது அடி வண்டி, நாற்பது அடி வண்டி, எட்டாயிரச்சு வண்டிங்க. சென்னையிலேருந்து வரத்துக்கே டெய்லருக்கு ஒரு லட்சம் ஆகுதுங்க, போகிறதுக்கு ஒரு லட்சம் ஆகுதுங்க வண்டிக்கு டெய்லரு. அது இல்லாமல் மணிக்கு ஆறு ரூபா ஏழு ரூபா ஏழாயிரம் கொடுக்கும் மணிக்கு. அதை அள்ளி போட்டு நாங்கள் வேலை செஞ்சுங்க. அது இல்லாமல் இன்னொரு மிஷின் கொக்கி வண்டி, எட்டாயிரச்சு வண்டி, அதை அனுப்பிட்டு வேறு வண்டி அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குதுங்க, வீடு எடுத்து வச்சிருக்கிறோம். மக்கள் நீங்களாம் பார்த்து எங்களுக்கு காசு வாங்கி கொடுக்கணும் ஐயா. எங்களால் முடியல. நாங்கள் அசலூர்காரர் மெ மிரட்டுறாங்க. காசு ஒரு வாரமாக உட்காந்துருக்குறோம், சும்மா உட்காந்துருக்குறோம். சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க ஐயா. அதனால நாங்கள் அங்கே அங்கே இங்கே அலை மோதிட்டு கிடக்குறோம். அப்புறம் ஐயாங்க தான் வந்து குறை சொன்னோம், இதுமாரி தான் ஐயா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. சரி நாங்கள் வாங்கி கூட பயப்படாதீங்க அப்படின்னு ஐயா பத்தாயிரம் கொடுத்தாங்க சாப்பாட்டுக்கு. அந்த காசு வாங்கிட்டு சோறாக்கி தின்னுட்டு உள்ள இருக்கிறோம்.
ஐயாண்ணா எந்த ஐயா?
நம்ம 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 தமிழரக ஐயா, தமிழர் முன்னேற்ற கழகம் தான் பத்து ரூபா கொடுத்தாங்க.
தமிழக மக்கள் முன்னேற்ற தமிழக மக்கள் முன்னேற்ற.
அது வாங்கி தான் சோறு ஆகி சாப்பிட்டு உட்காந்துருக்குறோம்.
சரி, எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம்?
நாங்கெல்லாம் நாற்பது பேருங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க பசங்க பத்து பேர் இருக்கிறாங்க. குழந்தைங்க அஞ்சு வயசு மூணு வயசு ரெண்டு வயசுங்க.
இப்போ மொத்தம் எத்தனை எத்தனை நாளாக இங்கே இருக்கீங்க?
ஒரு மாதம் ஆகுதுங்க ஐயா, இதோட ஒரு ஒரு மாதம். அதுக்கான டேட்டு தாரீக்கெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை கிணறு வெட்டுறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு? நீங்கள் எத்தனை வெட்டி முடிச்சு எத்தனை நாளாக இருக்கீங்க?
இருபத்தஞ்சி நாள் கிணறு வெட்டலாம்.
ஆ,
இப்போ ஒரு வாரமாக உட்காந்துருக்கிற காசு வராமல் அதெல்லாம் தவிச்சிட்டு ஒரு வாரம்
சாப்பாடெல்லாம் இருக்குதா உங்களுக்கு?
சாப்பாடு இல்லைங்க ஐயா. த தலை க தலைவர் ஐயா தான் பத்தாயிரம் கொடுத்தாங்க, சோறு ஆக்கி சாப்பிடுங்க.
சரி சரி,
சாப்பாடு இல்லைன்னு கேட்டு பத்து ரூபா கொடுத்தாங்க, பத்தாயிரம்.
அதை வச்சு சாப்பிட்ருக்கீங்க.
அது வச்சு சாப்பிட்டு இருக்கிறோம்.
இப்போ நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்க?
நிர்வாகத்தில் நாங்கள் ஹெட் ஆஃபீஸில் பாஸ் பண்ணு, லண்டனில் இருக்கிறோம், அமெரிக்கா இருக்கிறாங்க, கேரளா இருக்கிறாங்க, அப்படி ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க.
சதுரடிக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
சதுரடி அறுபது ரூபாங்க ஐயா.
அட்வான்ஸ் எவ்வளோ வாங்குனீங்க?
ஆனால் எழுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஒரே காடிசியில் மொத்தமாக ஒரே பில்லு நாங்கள் கொடுப்போம், அது அக்கௌண்ட்டில் தான் போடுவோம்.
ம்,
கேரளா ஹெட் ஆஃபீஸில் இருந்து அப்படின்னு சொன்னால் நாங்கள் நம்பிட்டோம்.
பின்ன எவ்வளோ தர வேண்டியிருக்கு உங்களுக்கு?
இன்னும் பதிமூணுல பதிமூணு வர வேண்டியது எழுபது எழுபதாயிரம் கொடுத்துருக்குறாங்க, பதிமூன்று லட்சங்க.
பதிமூன்றரை பதிமூணு பதிமூன்றுனா பதிமூன்றரை இல்லை. ஆ சரி
ஆ.
சரி.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா பனையூர் கிராமத்தில் பனையூர் பஞ்சாயத்து வயலிமிட்டா கிராமத்தில் இருக்கக்கூடிய முரளி பால் பண்ணையில் ஒரு கிணறு வெட்டக்கூடிய பணி நடைபெற்றுள்ளது. இந்த கிணறு வெட்டக்கூடியவங்க வந்து தென்க சேலம் மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து தங்கி ஒரு முப்பது நாற்பது மக்கள் தங்கி வேலை பார்க்குறாங்க. இவங்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இது அக்ரிமெண்ட்டு சதுரடிக்கு அறுபது ரூபான்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலை பார்த்துருக்குறாங்க. வேலை முடிஞ்ச உடனே தான் ஃபுல் செட்டில்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டு தான் இவங்க சேலத்துலேருந்து இவங்களோட தொழில் பிரதான தொழில் கிணறு வெட்டக்கூடிய தொழில். இந்த தொழில் வச்சு தான் அவங்க பிழைக்கிறாங்க. குழந்தைங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பத்து குழந்தைகள் இருக்காங்க. கை குழந்தைகள் பத்து குழந்தைகள் இருக்காங்க. பெண்கள் ஒரு பதினஞ்சு பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் ஒரு இருபது ஆண்கள் இருக்காங்க. பொக்லைன் இயந்திரங்கள் எல்லாம் இவங்களே வாடகைக்கு எடுத்து இந்த கிணறுகளை வெட்டி இந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. கெட்டி முடித்து வெட்டி கிணத்தை வெட்டி முடித்த உடனே இவங்களுக்குரிய ஊதியத்தை கேட்டிருக்காங்க. ஐயா, நாங்கள் இவ்வளோ சதுரடி வெட்டியிருக்கிறோம், இதுக்கான எங்களுக்கு அமௌண்ட் இவ்வளோ ரூபா வருது, இந்த ரூபாயை கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரூபாயை வந்து நம்மளோட வேலை பார்த்த பணியாளர் செய்ய பணி செய்த கூலியை வந்து இவங்க வந்து இந்த நிறுவனம் வந்து இவங்களுக்கு கூட கொடுக்க மறுக்குது. நாங்கள் இன்றைக்கி தரோம், நாளைக்கு தரோம், வேலையை முடிச்சாச்சு அப்படின்னா அவங்க செட்டில்மெண்ட் பண்ணக்கூடியதான் அவங்களுடைய விதிமுறைகள். அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த மக்களை உள்ளே உட்கார வச்சு இவங்க வந்து பெரிய அளவில் ஒரு சித்திரவதைப்படுத்துகிறாங்க. எந்தவித ஒரு நடவடிக்கையுமே இங்கே உள்ள நிறுவனம் எடுக்க மாட்டேங்குது. குழந்தைகளுக்கு பால் வாங்குறது பெரிய பால் பண்ணை அப்படிங்கிறதான் ஒரு பேர். ஆனால் இப்போ குழந்தைகள் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகள் கூட ஒரு பால் கொடுக்குறது கூட ப பால் பால் கூட அந்த நிறுவனம் கொடுக்க மாட்டேங்குது அந்த கை குழந்தைகளுக்கு. பெரிய அளவில் சித்திரப்படுத்துகிறாங்க. இவங்க வேலை பார்த்தது சதுரடி எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலை பார்க்காங்க. இந்த தகவல் இவங்க வந்து பத்து நாளாக உள்ளே இருக்க வச்சு லோக்கலில் இருக்கக்கூடிய காவல் கா காவல்துறைக்கு நாங்கள் தகவல் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவல்துறைக்கு தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. இவங்க பெரிய அளவில் ஒரு த்ரெட்டன் கொடுக்குறாங்க. இந்த இந்த டைரி ஃபார்ம்லேருந்து மேனேஜர் வாராருன்னு சொல்லி சொல்கிறாங்க. வச்சு பெரிய அளவில் யாரும் கொடுத்தீங்க அப்படின்னாலும் வேறு மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மிரட்டலாம் விடுறாங்க. இதை வந்து நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கனிப்பாண்டியன் இது எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு எங்களுடைய கட்சிக்காரந்த வாசு அனைவரும் நீதி இங்கே ஒரு நிறுவனத்தின் முற்றுகை போராட்டம் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து பேசி எங்களுக்கு வந்து இந்த பணத்தை பெற்றுத் தர வேண்டும். இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நீதியையும் நீதியையும் நிதியையும் நீதியையும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். நன்றி.
இது இது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கா?
இன்று பேச்சுவார்த்தை நடக்கும் சொல்லி காவல் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வந்து கூ கூலி நாங்கள் முறையான கூலி எவ்வளவோ அந்த கூலியை நாங்கள் உங்களுக்கு பெற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தை எனக்கு காலையில் பதினோரு மணி பன்னிரெண்டு மணி சொல்லியிருக்கிறாங்க. பேசிட்டு அவங்க பணத்தை
இந்த ஒப்பந்த பணியாளர் கூப்பிட்டு இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது நான் உங்களுக்கு கரெக்டான இதில் பண் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருக்காங்களா?
இந்த ஒப்பந்த பணியாளர்களை வந்து தினமும் பேசுகிறாங்க. மேனேஜர் வாராருன்னு சொல்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. வந்தாங்க அப்படின்னா அவங்க ஏ வேலை பார்த்த காசு எங்களுக்கு பதினாலு லட்சத்தி பதினாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா மொத்தம் வேலை பார்த்துருக்குறாங்க. அறுபதாயிரம் ரூபா அவங்க அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இது போக பதிமூணாயிரம் சம்திங் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த தொகையில் எங்களுக்கு ஒரு இன்சியல் அமௌண்ட்டாவது நீங்கள் பேசுறதுக்கு முன்னக்கிட்டு எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய் கொடுங்க, எங்களுக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பணத்தை கூட இந்த நிறுவனம் கொடுக்க தயங்குது. எங்களால் கையிலேருந்து நாங்கள் கொடுக்க முடியாது, எல்லாமே வந்து பேங்க்ல இருந்தால் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது இருக்குது. அது எங்கேருந்து கையிலேருந்து பண்ண முடியாது. அதெல்லாம் மேலே மேலேருந்து மேலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க. இந்த மக்களை பெரிய அளவில் துன்புறுத்துறாங்க. ஒரு காலங்கள்லையும் இந்த ஒரு காலங்கள்லையும் இப்படி எங்கேயோ இருந்து சேலத்துலேருந்து பிழப்பு தேடி தன் மண்ணுக்கு இந்த மண்ணுக்கு வந்திருக்காங்க. இங்கேயும் இந்த ஒரு கொடுமை நடக்கு அப்படின்னா அதெல்லாம் அநியாயமாக இருக்குது. இந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும் அப்படிங்கிறது இந்த தமிழக அரசும் இந்த காவல்துறையும் தெரியும். நன்றி.